ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்னர் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு கடமைகளையும் அணுவணுவாக சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். ஹஜ்ஜுடைய கடமை மட்டுமே பாக்கியாக இருந்தது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு துல்கஅதா மாதத்தினுடைய இறுதி பகுதியில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான், இந்த வருடம் நீங்கள் ஹஜ் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று துல்கஅதாவுடைய கடைசி பகுதியில் ஒரு அறிவிப்பு செய்தார்கள், நான் இந்த வருடம் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றப் போகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹஜ் செய்வதற்காக ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹஜ் செய்வதற்காக நாலா பகுதியிலிருந்து மக்காவை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜில் பெருநாளைக்கு முந்தைய தினம், அதாவது அரஃபாவுடைய நாள், துல்ஹிஜ்ஜாவுடைய ஒன்பதாவது நாள், அரஃபாவுடைய மைதானத்தில் வைத்து அந்த சஹாபாக்களுக்கு ஒரு உரை நிகழ்த்தினார்கள். ஒரு தகப்பன் தன்னுடைய கடைசி காலத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நசீஹத் செய்தால், உபதேசம் செய்தால் எவ்வளவு உருக்கமான வார்த்தைகளை அவர் பாவிப்பார். அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருக்கமான ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்தால் நீண்ட நேரம் பயான் செய்ய மாட்டார்கள், குறுகிய நேரத்தில் முடித்துக் கொள்வார்கள். குறைவான வார்த்தைகள் ஆழமான அர்த்தங்களை கொண்டதாக இருக்கும். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளமை. ஆனால் அரஃபாவுடைய இந்த தினத்தில் சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உரை நிகழ்த்தினார்கள். பல மணி நேரங்கள் பேசினார்கள்.
இந்த தன்னுடைய இறுதி உரையில் ஒரே ஒரு விஷயத்தை ஆழமாக சொன்னார்கள். லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா வலஅல்லி லா ஹுஜ் பஅத ஆமி ஹாதா. இந்த வருடத்திற்கு பின்னர் நான் உங்களை சந்திக்காமல் இருக்கலாம், இந்த வருடத்திற்கு பின்னர் ஹஜ்ஜுடைய பாக்கியம் எனக்கு கிடைக்காமல் இருக்கலாம், அடுத்த வருடங்களில் ஹஜ்ஜுடைய பாக்கியம் எனக்கு கிடைக்காதோ என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒவ்வொன்றையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போதே அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, இஸ்மஉ கௌலி வஅகிலு, எனது பேச்சை காது கொடுத்து கேளுங்கள், அதை நல்ல முறையில் விளங்கியும் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல மணி நேரங்கள் பேசினார்கள். நீண்ட பயான், இருபத்தி மூன்று வருட காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு என்ன சொல்லிக் கொடுத்தார்களோ அதனுடைய சுருக்கத்தை அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் வைத்து பயானாக சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு செய்யப்பட்ட அந்த உரை ஹுத்பா, அது சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, கியாமத்து வரை உம்மத்தே முஹம்மதியா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை சேர்ந்த அனைவர்களுக்கும் செய்த ஒரு ஹுத்பா, ஒரு உபதேசம் தான் அது. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா, விலகிக் கொள்ளுங்கள், ஃபல் யுபல்லிகுல் காயிபு ஷாஹித், யாரெல்லாம் இங்கு சமூகம் தந்திருக்கிறீர்களோ அவர்கள் இங்கு சமூகம் தராதவர்களுக்கு எத்தி வைக்கட்டும். யாரெல்லாம் இங்கு வந்திருக்கிறீர்களோ நீங்கள் என்னுடைய உரையை கேட்டு யாரெல்லாம் இந்த மைதானத்துக்கு வரவில்லையோ அவர்களுக்கு இந்த செய்திகளை சொல்லிக் கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹுத்பாவை ரசூலுல்லாஹ் ஆரம்பிக்கிறார்கள். அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் அலைக்கும் ஹராம் இலா அன் தல்கௌ ரப்பக்கும். உங்களுடைய இரத்தங்கள், உங்களுடைய சொத்து செல்வங்கள் உங்கள் மீது ஹராமாக இருக்கிறது, உங்களுடைய ரப்பை நீங்கள் சந்திக்கும் வரை. அநியாயமாக யாரையும் கொலை செய்யக்கூடாது, இரத்தத்தை ஓட்டக்கூடாது, யாருடைய சொத்து செல்வத்தையும் அபகரிக்க கூடாது. இது உங்களுக்கு ஹராம். நீங்கள் உங்களுடைய ரப்பை சந்திக்கும் வரை.
வ இன்னக்கும் சதல்கௌன ரப்பக்கும், நிச்சயமாக ஒரு நாள் உங்களுடைய ரப்பை நீங்கள் சந்திப்பீர்கள். நீங்கள் துன்யாவில் என்னெல்லாம் செய்தீர்களோ அதை பற்றி உங்களுடைய ரப் உங்களிடம் கேள்வி கேட்பான். ஒவ்வொன்றுக்கும் கேள்வி கணக்கு இருக்கிறது. ஐயுஹன்னாஸ், ஓ மக்களே, ஃபமன் கானத் இன்தஹு அமானா ஃபல்யருத்தஹா, யாரிடத்தில் அமானிதம் இருக்கிறதோ அந்த அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அமானிதமாக என்னிடத்தில் பணமோ பொருளோ அல்லது பதவியோ எது இருந்தாலும் அந்த அமானிதத்தை சரியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ்விடத்தில் தண்டனையை பெற வேண்டி வரும். அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான். அதற்கு பதில் சொல்லாமல் அந்த மஹ்ஷருடைய மைதானத்தை விட்டும் நகர முடியாது. அல்லாஹ் விளங்கிக் கொள்ளுங்கள். வ இன்னர் ரிபா மவ்தூஉன் தஹ்த கதமைய, விளங்கிக் கொள்ளுங்கள், வட்டி என்பது என்னுடைய கால்களுக்கு கீழால் புதைக்கப்பட்டு விட்டது. இன்ட்ரெஸ்டை, வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். யம்ஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத், அல்லாஹ் சதகாவின் மூலம் சொத்து செல்வங்களை வளர்க்கிறான். சதகாவின் மூலம் சொத்து செல்வங்கள் குறையாது, கூடிக்கொண்டே போகும். வட்டியின் மூலம் அல்லாஹ் சொத்து செல்வத்தை அளிப்பான். இமாம் பைதாவி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதுகிறார்கள். யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியை அளிப்பான் என்றால் வட்டியுடைய பணத்தை மட்டுமல்ல அல்லாஹ் அளிப்பான். அந்த வட்டியுடைய பணம் எந்த பணத்தோடு சேர்ந்து விட்டதோ, எந்த சொத்து செல்வத்தோடு கலந்து விட்டதோ அது முழுதையும் அல்லாஹ் அளிப்பான். ஏதோ ஒரு ரீதியில் வட்டியோடு சம்பந்தப்படக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் அளிப்பான். கண்ணியத்துக்குரியவர்களே, கன்வென்ஷனல் பேங்கோடு வட்டி பேங்கோடு தொடர்புடையவர்கள், வட்டியுடைய கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுக்காக கேட்கிறேன், தௌபா செய்யுங்கள். ரசூலுல்லாஹுடைய கால்களுக்கு கீழால் புதைக்கப்பட்டதை நாம் தோண்டி எடுக்க கூடாது. இன்றைய காலம் இன்ட்ரெஸ்ட் என்பது பல பெயர்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். ரசூலுல்லாஹ் தன்னுடைய கடைசி பேருரையில் இதை ஆழமாக சொல்கிறார்கள். அலா வ இன்னர் ரிபா மவ்தூஉன் தஹ்த கதமைய, என்னுடைய கால்களுக்கு கீழால் வட்டி புதைக்கப்பட்டு விட்டது. ஐயுஹன்னாஸ், ஓ மக்களே, அஷ்ஷைத்தானு கத் யஇஸ ஐயுஅபத பிஅர்திக்கும் ஹாதிஹி அபதா. இந்த மக்கா என்ற பூமியில் ஷைத்தான் வணங்கப்படுவதை விட்டும் அவன் நிராசையாகிவிட்டான். இதற்கு பின்னர் சிலை வணக்கம் மக்காவில் உருவாகாது. ஆனால் நீங்கள் சில பாவங்களை தவறுகளை லேசாக நினைப்பீர்கள். உங்களுடைய பார்வையில் அது சிறிய ஒரு பாவம், ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் அது பெரும் பாவம். ஷைத்தான் அந்த சிறிய சிறிய பாவங்களை செய்ய வைத்து உங்களை நரகம் வரை கொண்டு சேர்ப்பான். எனவே எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி வாழுங்கள். வஸ்தௌசூ பின் நிசாஇ கைரா, பெண்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அது தாயாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். பெண்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த காலம் பெண்களை கேவலமாக பார்க்கப்பட்ட காலம். பெண் பிள்ளைகள் பிறந்தால் உயிரோடு புதைக்கப்பட்ட காலம். மீராஸ் சொத்துரிமையில் எந்த ஒரு பங்கும் பெண்களுக்கு கொடுக்கப்படவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்குரிய முழு உரிமையையும் கொடுத்தார்கள். கடைசி ஹுத்பாவில் இதை ஞாபகப்படுத்துகிறார்கள். வஸ்தௌசூ பின் நிசாஇ கைரா, பெண்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். வ இன்னக்கும் இன்னமா அகஸ்துமூஹுன்ன பிஅமானத்தில்லாஹ், பெண்கள் அல்லாஹ் உங்களுக்கு அமானிதமாக தந்திருக்கிறான். அந்த அமானிதத்தை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். அதனால் பெண்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அய்யுஹன்னாஸ் இஸ்மஉ கௌலி வாகிலு, மக்களே என்னுடைய பேச்சை காது கொடுத்து கேளுங்கள், விளங்கிக் கொள்ளுங்கள். அன்ன குல்ல முஸ்லிமின் அகுன் லி முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரன். தாய் தந்தை வேறாக இருக்கலாம், ஆனால் முஸ்லிம்கள் என்ற ரீதியில் நாம் அனைவர்களும் சகோதரர்கள். அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, இன்னமல் கைரு கைருல் ஆஹிரா, நலவென்பது ஆகிரத்தில் கிடைக்கக்கூடிய நலவுதான் நலவு. துனியாவில் என்ன கிடைத்தாலும் அது சொத்து செல்வமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், நல்ல பேராக இருக்கலாம், எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆகிரத்தில் கிடைக்கக்கூடிய நலவு அதுதான் ஜன்னா, சுவர்க்கம்.
சுபஹானல்லாஹ், சுவர்க்கத்தில் நாம் நுழைந்து விட்டால் மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹத்தர அலா கல்பி பஷர், எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் நினைத்து கூட பார்த்திராத இன்பங்களை அல்லாஹ் சுவர்க்கத்தில் வைத்திருக்கிறான். நலவு என்பது ஆகிரத்துடைய நலவுதான், அதுதான் சுவர்க்கம். சுவர்க்கம் சென்றால் அபதன் அபதா, நிரந்தரமாக சுவர்க்க வாழ்வுதான். எங்களுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து உபதேசம் செய்கிறார்கள். அய்யுஹன்னாஸ், மக்களே, லா ஃபர்க பைன அரபியின் வலா அஜமியின் வலா அப்யத வலா அஸ்வத இல்லா பித்தக்வா. ஒரு அரபி அஜமியை விட, வெள்ளையர் கருப்பரை விட சிறந்தவராக ஆக முடியாது. இல்லா பித்தக்வா. யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்தவன் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவன் தான். அவன் அரபியாக இருந்தாலும் சரி, அஜமியாக இருந்தாலும் சரி, வெள்ளையனாக இருந்தாலும் சரி, கருப்பராக இருந்தாலும் சரி, யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். உயர் ஜாதி கீழ் ஜாதி என்பது இஸ்லாத்தில் இல்லை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள். ஒரு நீண்ட உரையை செய்தார்கள். அந்த பயானுடைய கடைசியில் சொன்னார்கள், வ அன்தும் துஸ்அலூன அன்னி ஃபமா அன்தும் காயிலூன். நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் என்னை பற்றி அல்லாஹ் உங்களிடம் கேள்வி கேட்பான், அப்பொழுது நீங்கள் என்ன சொல்வீர்கள்? நான் உங்களுக்கு ஒரு ரசூலை அனுப்பினேன், அந்த ரசூல் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லி தந்தாரா, ஏகத்துவத்தை சொல்லி தந்தாரா என்று அல்லாஹ் கேட்பான். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? சஹாபாக்கள் சொன்னார்கள், நஷ்ஹது அன்னக கத் பல்லக்த வ அத்தைத வ நஸஹ்த. யா ரசூலல்லாஹ், நாம் சாட்சி சொல்வோம், நீங்கள் எல்லா விடயங்களையும் எங்களுக்கு எத்தி வைத்தீர்கள், எங்களுக்கு நலவு எது தீங்கு எது என்பதை நீங்கள் காட்டினீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். கலிமா விரலை வானத்தின் பக்கம் உயர்த்தி, அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், யா அல்லாஹ் நீ சாட்சியாக இருப்பாயாக, யா அல்லாஹ் நீ சாட்சியாக இருப்பாயாக, யா அல்லாஹ் நீ சாட்சியாக இருப்பாயாக என்று மூன்று முறைகள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அலா ஃபல்யுபல்லிகு ஷாஹிதுல் காயிப, இங்கு யாரெல்லாம் வந்திருக்கிறீர்களோ வராதவர்களுக்கு நான் சொன்ன அனைத்தையும் எத்தி வையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் சூரத்துல் மாயிதாவுடைய மூன்றாவது வசனம் குர்ஆனுடைய இறுதி வசனமாக அருளப்படுகிறது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் இஸ்லாத்தை உங்களுக்கு நான் பூர்த்தியாக்கி விட்டேன், இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்து கொண்டு விட்டேன், இஸ்லாம் பூர்த்தி செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய கடமைகளை அணு அணுவாக செய்து காண்பித்தார்கள். சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிக்கக்கும், இந்த ஹஜ்ஜுடைய அமால்களை கற்றுக்கொள்ளுங்கள், நான் எப்படி செய்கிறேனோ அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை முடித்துவிட்டு மதீனாவுக்கு மறுபடியும் போனார்கள். துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் முடிவடைகிறது, முஹர்ரம் முஹர்ரம் மாதமும் முடிவடைகிறது. அடுத்து சஃபர், சஃபர் மாதத்தினுடைய கடைசி பகுதியில் பகீஉல் கர்கத், அதாவது மதீனாவில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பகீ என்ற மையவாடிக்கு ஒரு ஜனாசாவில் கலந்து கொள்வதற்காக சென்றார்கள். திரும்பி வரும்போது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், வாராசா, எனக்கு தலைவலியாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல் யா ஆயிஷா வாராசா, ஆயிஷா எனக்கும் தலைவலியாக இருக்கிறது. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோயுடைய ஆரம்பம். கொஞ்சம் கொஞ்சமாக நோய் அதிகமாகியது. ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டாம் திகதி கிபி அறுநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டும் பிரிந்து சென்று விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாளைக்கு முந்தைய தினம், அதாவது அரஃபாவுடைய நாள், துல்ஹிஜ்ஜாவுடைய ஒன்பதாவது நாள், இன்றைய தினத்தில் சஹாபாக்களுக்கு என்ன உபதேசம் செய்தார்களோ அதனுடைய சுருக்கத்தை தான் இந்த இடத்தில் நான் ஞாபகப்படுத்தினேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய மைதானத்தில் தௌஹீதை, ஏகத்துவத்தை வலியுறுத்தினார்கள், தக்வாவை, இறையச்சத்தை வலியுறுத்தினார்கள். மனித நேயம், மனித உரிமை, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், பெண்களோடு குடும்பமாக எப்படி வாழ வேண்டும், இதையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரிவாக பேசினார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று துல்ஹிஜ்ஜாவுடைய ஒன்பதாவது நாள், எங்களுடைய நாட்டில் அரஃபாவுடைய தினம் இன்றுதான். இன்று நாம் நோன்பு நோற்றவர்களாக மஸ்ஜிதில் நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.